ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் நிறைய தகவல்களை, ஆவணங்களை வந்து RTI போட்டு வாங்குகிறோம். அப்படி வாங்குகிற ஆவணங்களை சிவில் நீதிமன்றத்தில் நம்ம அந்த ஆவணத்தை குறியீடு செய்ய முடியுமா? டாக்குமெண்ட்டை எக்ஸிபிட்டை மார்க் பண்ண முடியுமா? நிறைய பேர் இதை பற்றி என்கிட்ட கேட்டாங்க. இதை என்கிட்ட ஒரு வீடியோவும் போடுன்னு சொன்னாங்க என்கிட்ட. நானும் சமீபத்தில் சில இடங்களில் பார்த்தேன், தீர்ப்பு, அது சம்மந்தமான தீர்ப்பையும் பார்த்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ எப்படி பண்ணால் அந்த ஆவணத்தை வந்து நம்ம டாக்குமெண்ட் ஹைகோர்ட்லலாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா RTIயில் வாங்கினாலே டாக்குமெண்ட்டாக போடுறோம், ஒத்துக்குது Court. ஏன்னா இது வந்து ஹைகோர்ட்டுன்றது அப்பலேட் Court. அது வந்து டாக்குமெண்ட்டு நீங்கள் RTIயில் போட்டிங்கன்னா லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் போட்டால் ஜெராக்ஸ் போட்டால் கூட வாங்கி பார்த்துட்டு அதை பார்த்துட்டு ஆர்டர் போடுவாங்க. டைப் செட்டில் நிறைய பேருக்கு அட்வொகேட்டுக்கு தெரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் அசல் ஆவணங்களே போட மாட்டோம், நகல் ஆவணங்களை தான் வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஆவணப்பட்டியலில் போடுவோம். Court ஒத்துக்கும். அசல் ஆவணத்தை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெட்டிஷன் ஒன்று போட்டுருவோம், அதனால் Court ஒத்துக்கும். ஆனால் ஹைகோர்ட்டுக்கு கீழே இருக்கிற கீழமை நீதிமன்றங்கள், அதாவது சார்பு நீதிமன்றம், சப் Court, டிஸ்ட்ரிக்ட் Court, மாவட்ட நீதிமன்றம், அப்புறம் மாவட்ட உரிமை நீதிமன்றம், டிஸ்ட்ரிக்ட் முனிசிபல் Court, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் RTIயில் ஒரு டாக்குமெண்ட் வாங்கினீங்கன்னா அதை வந்து குறியீடு செய்ய முடியுமா? நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் ஆவணத்தை கொண்டு போய் RTIயில் வாங்கிட்டு கேட்டால் RTIயில் போட்டு வாங்கியிருப்பீங்க, அவங்க டாக்குமெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதை போய் அப்படியே பண்ணிங்கன்னா அது வாங்குவாங்கன்னா வாங்க மாட்டாங்க. அப்போ எப்படி RTIயில் நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கினா வந்து அந்த ஆவணம் வந்து நீதிமன்றம் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளும், அதை நம்ம குறியீடு செய்ய முடியும், நம்ம சைடு டாக்குமெண்ட்டாக கொடுக்க முடியும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறோம். அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதை சொல்லிவிட்டு அது எப்படி பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 23/11/2020 ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. நீதி தீர்ப்பு கொடுத்தவர் யார் பார்த்தீங்கன்னா நீதியரசர் ஆர். சுப்பிரமணியன் கொடுத்துருக்காரு. வழக்கு வந்து CRP PD number 2905/2018. மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா ரேவதி, அவங்க தான் மனுதாரர். பி. சந்திரா இப்போ அவங்க தான் எதிர் மனுதாரர். அவங்க என்ன வந்து கோரிக்கை கேட்குறாங்கன்னா நீதிமன்றத்துக்கிட்ட வந்து தாம்பரம், சென்னை பக்கத்தில் தாம்பரம் மாவட்ட உரிமை நீதிபதி IA number 1069/2017 இன் OS 352/2007 7/3/2018 ஒரு அடங்கலை மார்க் பண்ணுற கொடுத்ததை என்ன தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டரில் அந்த முக்கிய அந்த லைனை மட்டும் படிச்சுட்டு தெளிவாக சொல்கிறது. Civil revision petition is at the instance of the ninth defendant in OS 352 of 2000 challenging the order of trial court in IA number 1069/2019 in OS 352 of 2009 refusing permission to mark certain documents. The learned trial judge rejected the application on the ground the certified copies are not filed certified copies as true copies in required in section 74 of Evidence Act. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உரிமையியல் வழக்கில் ஒரு இடைக்கால மனு போட்டு இவங்க வாங்கின ஒரு டாக்குமெண்ட்டை மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை வந்து நீதிபதி வந்து நம்ம தாம்பரம் உரிமை நீதிபதி என்ன பண்ணிடுறாரு, இது வந்து பழைய இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 74, புது சாட்சி சட்டத்துலேயும் அதே தான். புது சட்டத்துக்கு பேர் பாரதிய சாட்சிய அணியம் அதிநியம் அப்படின்னு பேர். அதாவது பிஎஸ்ஏ இதான் புது சட்டம். அதுலேயும் செக்ஷன் பார்த்தீங்கன்னா 74 தான். அதில் நீங்கள் வந்து இவர் வாங்கின ஆவணத்தை குறியீடு செய்யும்போது வாங்கின அந்த காப்பியில் ட்ரூ காப்பின்னு சொல்லி சர்டிஃபிகேட் இல்லை, அதனால் இதை வந்து நான் வந்து அவர் தரப்பு ஆவணமாக ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாரு. அந்த மனு தள்ளுபடி பண்ணதை நீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சு ஆவணமாக ஏற்றுக்கணும்னு இவர் மனு செய்கிறார். இந்த சிஆர்பியை போட்டிருக்கார். அப்போ நீதிபதி என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்டியில் நீங்கள் வந்து பொது தகவல் அதிகாரிகிட்டேருந்து தகவல் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் காப்பீஸாக வாங்கணும். நம்ம என்ன பொதுவாக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன், அதை வந்து படிச்சிக்க. அது கடைசியில் ப்ரேயரில் என்ன சொல்லிடுறாரு அதை மட்டும் சொல்லிடுறேன், தகவல் என்னன்ற சொல்லிடுறேன். The present case, the document were not certified under section 74 of the Evidence Act and therefore the learned trial court is right in rejecting the document in terms of section 76 of Evidence Act. According to the civil revision petition dismissed no cause subsequently connected miscellaneous petition is closed. It will be open to the petitioner to get duly certified copies of the document and produce the same before the trial court. The trial court shall grant reasonable time to the petitioner to produce the certified copies. உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னா, இவர் கேட்ட பரிகாரத்தை நான் வந்து தள்ளுபடி பண்ணுறேன். ஏன்னா இந்திய சாட்சி சட்டம் பிரிவு 74 படி இவர் வந்து அந்த ஆவண சான்றிட்ட நகலை வந்து உரிமை நீதிமன்றம், தாம்பரம் உரிமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாததால் நான் தள்ளுபடி பண்ணுறேன். இருந்தாலும் நான் வந்து அவருக்கு மனுதாரருக்கு போதிய கால அவகாசம் கொடுக்குறேன். ட்ரையல் Court அதை ஏற்றுக்கிட்டு இவர் வந்து ஒரு சர்டிஃபிகேட் காப்பி வந்து வாங்கிட்டு வந்து மறுபடியும் Court இல் கொடுத்தாருன்னா அதை ஆவணமாக ஏற்றுக்கிட்டு டாக்குமெண்ட்டை மார்க் பண்ண அலோவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கை வந்து உயர் நீதிமன்றம் முடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 5 பக்கம் இருக்குது, கொடுக்குறேன். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் RTIயில் ஒரு டாக்குமெண்ட் வாங்குறீங்க, RTIயில் தகவல் கொடுன்னு கேட்குறீங்க. நம்ம பொதுவாக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பட்டாவோ இல்லை சிட்டாவோ ஏதோ ஒரு இவர் அடங்கல் தான் போட்டிருக்காரு, அந்த அடங்கல் காப்பியை தான் வந்து Court வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதில் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரூ காப்பின்னு இல்லைன்னு சொல்கிறார். அப்போ நம்ம தகவல் பெருமை சட்டத்தில் பயன்படுத்தி தகவல் கேட்கும்போது நகல் கேட்கக்கூடாது, ஜெராக்ஸ் காப்பி கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. 2Jலே பார்த்தீங்கன்னா சர்டிஃபைடு காப்பி கேட்கலாம் பொது தகவல் அதிகாரிகிட்டேருந்து. இப்போ தாலுக்கா ஆஃபீஸில் அடங்கல் கேட்குறீங்க, இல்லை பட்டா வாங்குறீங்க, இல்லை கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை பொது தகவல் அதிகாரிகிட்ட நீங்கள் தகவல் வாங்குறீங்க, 2J பயன்படுத்தி அதை மென்ஷன் பண்ணணும். பிரிவு 6(1) தான் நம்ம வந்து மனு செய்கிறோம். போடும்போதே 2Jயில் சொல்லியிருக்கிற மாதிரி இந்த அடங்கல், இந்த பட்டாவோட சான்றிட்ட நகல் கொடுங்க அப்படின்னு கேட்கணும். நீங்கள் எதுக்கு 2J mention பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, இல்லைன்னா இப்போ இருக்கிற பொது தகவல் அதிகாரிகள்லாம் வந்து அவ்வளோவா சட்ட அறிவு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. நான் கேட்டால் நான் வந்து இருக்கிற டாக்குமெண்ட்டை அப்படியே தான் கொடுப்பேன், ஜெராக்ஸ் எடுத்து தான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. நீ 2Jவை மென்ஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா 2Jயில் மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரி இந்த பட்டாவோட இந்த அடங்கலோட நீ ஏதோ ஒரு ஆவணம் கேட்குறீங்க, அந்த ஆவணத்தோட குறிப்பிட்டு கேளுங்க. அந்த ஆவணத்தோட சான்றிட்ட நகல் கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா சான்றிட்ட நகல் தான் கொடுக்கணும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆவணத்தை நீங்கள் கேட்ட ஆவணத்தை வந்து நகல் எடுத்துகிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அது கீழே வந்து ட்ரூ காப்பி உண்மை நகல் இல்லை சான்றிட்ட நகல் அப்படின்னு போட்டு அந்த தாசில்தாரோ இல்லை அந்த பிஐஓ, உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா தாலுக்கா ஆஃபீஸில் யார் பொது தகவல் அதிகாரின்னு பார்த்தீங்கன்னா தலைமையிடத்தில் துணை வட்டாட்சியர். அவர் என்ன பண்ணுவார், சீல் அடித்து உண்மை நகல் அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ணி சீல் அடித்து கொடுத்தார் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் Court இல் செகண்டரி எவிடன்ஸாக போடலாம். அதாவது சார்நிலை சான்று இல்லை துணைநிலை சான்றுன்னு சொல்லுவாங்க. புதிய சட்டம் BNS, Bharatiya Sakshya Adhiniyam, BNS sorry BSA, அது பிரிவு 58 இந்த செகண்டரி எவிடன்ஸை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செகண்டரி எவிடன்ஸாக முதல்நிலை சான்றாக நீங்கள் பதிவு பண்ண முடியாது. முதல்நிலை சான்று அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதுதான் வந்து முதல்நிலை சான்று. இந்த மாதிரி ஒரு இப்போ என்ன சொல்கிறது, பத்திர ஆஃபீஸில் பத்திரம் வச்சுக்கோங்க, ஒரிஜினல் பத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது முதல்நிலை சான்று. அதே காப்பி போட்டு ஒன்று வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆன்லைனில் போட்டு காப்பி போட்டு சர்டிஃபிகேட் காப்பி வாங்குனீங்கன்னா அதை வந்து செகண்டரி எவிடன்ஸாக அது எப்படியா இருந்தாலும் ஆவணமாக மார்க் ஆகும். அப்போது RTIயில் ஒரு தகவல் வாங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி எனக்கு கொடுக்குற அந்த ஆவணத்தோட நகலை சான்றிட்ட நகலாக கொடுங்கன்னு நீங்கள் கேட்கணும். சப்போஸ் அந்த பொது தகவல் அதிகாரி உங்களுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பத்தில் கேட்ட மாதிரி சான்றிட்ட நகலாக கொடுக்காம, இல்லை ட்ரூ காப்பின்னு கொடுக்காம, ட்ரூ காப்பின்னு கீழே எழுதிருக்கணும். அப்படி கொடுக்காம பண்ணாருன்னா நீங்கள் வந்து அப்பீலில் சொல்லும்போது அதை சொல்லணும். அதே மாதிரி அப்பீலில் ஒன்று சொல்லிவிட்டு செக்ஷன் 18(1) தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நீங்கள். அதாவது இன் டைமில் கொடுக்கல, நான் கேட்ட டாக்குமெண்ட்டை கொடுக்கல, நான் வந்து சர்டிஃபிகேட் காப்பி கேட்டேன், இவர் வந்து வெறும் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து எனக்கு கொடுத்துருக்குறாரு. அந்த ஆவணத்தில் அந்த பொது தகவல் அதிகாரி என்ன பண்ணியிருக்கணும், கீழே உண்மை நகல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த ஆவணம் வழங்கப்பட்டது அப்படின்னு எழுதணும். இல்லை உண்மை நகல் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டதுன்னு சீல் அடித்து அந்த பொது தகவல் அதிகாரி கையெழுத்து கொடுத்து போட்டு கொடுத்துருக்கணும். அப்படி கொடுத்துருந்தா மட்டும்தான் அந்த ஆவணத்தை நீங்கள் வந்து உங்கள் தரப்பு ஆவணமாக சிவில் நீதிமன்றத்தில் குறியீடு செய்ய முடியும். அப்போ நீங்கள் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கும்போது, தகவல் கேட்கும்போது, ஆவணத்தோட நகல் கேட்கும்போது, எனக்கு தகவல் பிரிவு சட்டம் பிரிவு 2J படி நான் கேட்ட அந்த பட்டாவோட நகலை, அடங்கலோட நகலை, சான்றிட்ட நகலை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் கேட்கணும். நீங்கள் அப்படி மென்ஷன் பண்ணி கேட்கும்போது அப்போ தான் இப்போ இருக்கிற பொது தகவல் அதிகாரிக்கு பிரிவு 6(1) மட்டும் நீங்கள் தகவல் கேட்டிங்கன்னா என்ன காப்பி தான் நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. நீங்கள் 2J mention பண்ணி கேட்கும்போது நான் நாளைக்கு அவர் பொது தகவல் அதிகாரி கொடுக்காத பட்சத்தில் நம்ம மேல்முறையீட்டுக்கே போனாலும் சரி, 18(1) தாசில்தாருக்கு மேல்முறையீடு செய்ய முடியும். சாரி, 19(1) மேல்முறையீடு செய்ய முடியும். 18(1) சைமல்டேனியஸில் தகவல் ஆணையத்துக்கு ஒரு புகார் கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அதுலேயும் பதில் கொடுக்கல அப்படின்னா 19(3) தகவல் ஆணையத்துக்கு இரண்டாவது மேல்முறையீடு செய்யலாம். ஆனால் அந்த 18(1) ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்களா தகவல் ஆணையத்தில், அது கேட்கும்போது நான் கேட்ட தகவல் இவர் கொடுக்காம இதை மட்டும் கொடுத்துருக்குறாரு, அதனால் அந்த அதிகாரியை தண்டிக்கணும் பொது அப்படின்னு மட்டும்தான் 18(1) கம்ப்ளைண்ட் நீங்கள் கேட்க முடியும். ஆனால் தாசில்தாருக்கு 19(1) மேல்முறையீடு செய்யும்போது தகவலையும் கொடுக்க சொல்லி கேட்க முடியும், அவருக்கு அபராதம் விதிக்க தகவலையும் கேட்கலாம், அபராதம் விதிக்க சொல்லி கேட்கலாம். ஏற்கனவே இதை பற்றி கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் இந்த பிரிவுகளில் இருக்கிற நுட்பமான அந்த வேறுபாடுகளை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த ஹைகோர்ட் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்க. நான் சொன்ன இந்த வழிமுறையை கடைபிடிங்க. இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.